இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to A I to K L calculation. இப்போ நம்ம என்ன guessing பார்க்க போகிறோம்னா, புதன்கிழமை ஃபிஃப்டி ஃபிஃப்டி அப்படின்ற குழுக்கள் உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதனுடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக் ட்ரா நம்பர் எண்பது. சாரி, இப்போ ட்ரா நம்பர் எண்பது. லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எண்பத்தெட்டு, முந்நூற்றம்பத்தெட்டு, எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு. ஒன்பதாம் தேதி அடித்த ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா எழுநூற்றறுபத்தொன்று ஜீரோ எண்பது. சரிங்களா? அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன் சொல்கிறேன்னா டெய்லி நம்ம வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதுக்காக ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஜீரோ எண்பதுக்கு எந்த மாதிரியான guessing கொடுத்தோன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஏ போர்டில் ஜீரோ. சரிங்களா? அப்படியே மாதம் ஏ போர்டில் வந்து அப்படி ஜீரோ மாதம் வந்து ஹிட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஏன்னா ஃபஸ்ட் நம்பராக கொடுத்துருந்தோம். அதேமாதிரி எட்டாம் நம்பர் சி போர்டில் மேட்ச் பண்ணியிருந்தோம். பட் இருந்தாலும் நம்ம இங்கே சி போர்டு ஸ்பெஷல் சி போர்ட்லேயும் ஜீரோ வருதுங்கன்னு சொல்லியிருந்தோம். சரிங்களா? ஸோ சி போர்ட்லேயும் ஹிட் பண்ணியிருக்கு நமக்கு. ஸோ ஏசி பாஸ் பண்ணியிருக்கோம். சிங்கிள் போர்டில் வந்து ஏசி பாஸ் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம பிசியில் பார்த்திங்கன்னா முப்பதுன்னு கொடுத்துருந்தோம். ஆக்சுவலி எண்பதுன்னு அடிச்சிடுச்சு. அதேமாதிரி ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா ஜீரோ எனக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன். ஸோ ஜீரோ வந்து மாதம் ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு. சரிங்களா? ஸோ நம்ம வீடியோவில் இதில் கொடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தொள்ளாயிரத்தி எட்டு அப்படின்னு கொடுத்துருந்தோம். பாருங்கள், தொள்ளாயிரத்தி எட்டுன்னு கொடுத்து பக்கத்துலேயே ஐநூற்றெட்டுன்னு எழுதியிருக்கேன் நான். சரிங்களா? ஐநூற்றி எட்டுன்னு நேற்றே எழுதியிருக்கேன். வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படியே பவரில் போயிருக்கு. புரியுதுங்களா? ஐநூற்றி எட்டுன்னு எழுதியிருக்கோம். ஸோ இதுவும் ஜீரோ தான். சரிங்களா? ஜீரோ ஜீரோ எட்டு ஜஸ்ட்டு பவரில் மிஸ் ஆயிடுச்சு. இதை தான் நான் சொல்லியிருந்தேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இதில் தொள்ளாயிரத்தி எட்டு மட்டும் நீங்கள் போட்டிங்கன்னா இது வந்து பவரில் மிஸ் ஆயிடுச்சு. சரிங்களா? நான் வின்னிங் வீடியோவில் கூட நான் சொல்லலை, பாருங்கள் இங்கே எழுதியிருக்கேன் நான். சரிங்களா? ஐநூற்றி எட்டுன்னே எழுதியிருக்கேன். ஸோ அப்போ வந்து அஞ்சுக்கு ஜீரோ அப்படின்னு பவர் எடுத்தாவே வந்துடும். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அப்படி அந்த மாதிரி தான் வருதுங்கன்னு சொல்லியிருந்தேன் நான். தெளிவாக சொல்லியிருந்தேன். பவரில் தான் மிஸ் ஆகுது, இல்லை பாக்ஸில் மிஸ் ஆகுதுன்னு சொல்லியிருந்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஜீரோ அப்படியே மிஸ் ஆகி போயிடுச்சு. சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் மிஸ் நம்பர் வரப்போ நம்ம இதே தான் மேட்ச் பண்ணியிருந்தோம். உங்களை எடுத்து அதான் மேட்ச் பண்ண சொல்கிறேன். அங்கே ஜீரோ எட்டு எண்பதுன்னு கொடுத்துருக்காரு, அது இங்கே என்ன கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி இங்கே பார்த்து அஞ்சு எட்டா ஒன்பது எட்டா அந்த மாதிரி பார்த்து போட்டிருந்தா நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கும். கம்பேர் பண்ணுறது அதுதான். சரிங்களா? ஒரு சிம்பிளாக சொன்னால் இங்கே என்ன கொடுத்துருக்கோம், அங்கே என்ன கொடுத்துருக்கோம், ரெண்டு நம்பரில் எந்த நம்பர் மேட்ச் ஆகுது. ஸோ அப்போ அதில் ஒரு நம்பர் வர மாதிரி இருக்குது, அதை ஆல் போர்ட் ப்ளே பண்ணலாம், இல்லைனா ஒரு த்ரீ டி வைக்கலாம், பவர் எடுத்து வைக்கலாம், இல்லை பாக்ஸில் எதாவது ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி உங்கள் ஐடியாவில் போட்டு போட்டால் தான் நம்ம த்ரீ டியை தட்டி தூக்க முடியும். இங்கேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஏபி பாஸ் ஆகிருக்கும், சரிங்களா, பிசியும் பாஸ் ஆகிருக்கும். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமும் நம்ம கொடுத்தது பூரா தான் எட்நூற்றி மூணு, முந்நூற்றி எண்பது, எழுநூற்றி எண்பது, சரிங்களா, நானூற்றி எண்பது இந்த மாதிரி தான் கொடுத்துருந்தோம். ஸோ அங்கே பிசி, அங்கேயும் ஏபி அந்த பாக்ஸில் பாஸ் ஆகிருக்கு. கொஞ்சம் பார்த்துருந்தீங்கன்னா தட்டி தூக்கியிருக்கலாம், சரிங்களா. இங்கேயும் பாருங்கள் பவர்லேயே போயிருக்கு, அந்த மாதிரி தான் எடுத்து கொடுத்துருக்கோம், சரிங்களா. போர்டு வச்சு வின் பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் நம்ம சிங்கிள் போர்டு கொடுத்துருந்தோம், சிங்கிள் போர்டு நல்லா பாஸ் ஆகிருக்கு, சரிங்களா. சிங்கிள் போர்டில் எப்பயுமே த்ரீ டி வந்திருக்கு. ஏன்னா மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் பி போர்டில் எட்டாம் நம்பர் எடுத்து கொடுத்துருந்தேன், ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் எட்டாம் நம்பர் எடுத்து கொடுத்துருந்தேன். ஆல்ரெடி இங்கே ஜீரோ, சி போர்டில் ஜீரோ கொடுத்துருக்கோம். ஸோ முழு வின்னிங் தான். பட் நம்ம கொடுத்துருந்து அதை வந்திருந்தா டப்புன்னு சொல்லுவோம். பிட்டு பிட்டாக வந்ததுனால அங்கே ஒரு போர்டு பாஸு, இங்கே ரெண்டு போர்டு பாஸ், இங்கே ஏசி பாஸு வீடியோவில், அங்கே வந்து பி மட்டும் பாஸ் ஆனாலும் நான் அதை மேட்ச் பண்ணி சொல்லலை. ஜீரோ எண்பதுக்கே நம்ம கொடுத்துருந்தோம், சரிங்களா. ஏ போர்டில் ஜீரோவும் பி போர்டில் எட்டும் சி போர்டில் ஜீரோவும் கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம வந்து இங்கே வந்து நம்ம இம்பார்ட்டண்ட்டாக கொடுக்குற இடத்துல ஜீரோ வராதனால நம்ம அது ஃபுல் வின்னிங்னு நான் உங்களுக்கு சொல்லலை, சரிங்களா. இந்த இடத்துல கொடுத்தனால ஃபுல் வின்னிங் நான் சொல்லலை. ஸோ அதை நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். அதை நம்ம வந்து எல்லாமே வந்து நான் கொடுத்துட்டேங்க, மாதம் தட்டி தூக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. எனக்கு நல்லாவே தெரியும். இங்கே வந்து இந்த எட்டாம் நம்பர் வந்துருச்சு, எட்டாம் நம்பர் வந்தாவே இன்னொரு நம்பர் எங்கேருந்து ஆட் பண்ணணும் அப்படின்றப்ப இதில் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஆட் பண்ணியிருக்கலாம், ஈஸியாக ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கும். அதனால தான் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் பார்த்து யோசிங்கன்னு சொல்லியிருந்தேன். ரெண்டு எட்டு வந்ததுனால தான் அவங்க அப்படியே ஜீரோ போயிட்டாங்க. ஆக்சுவலி அஞ்சு எதிர்பார்த்தோம், அதனுடைய பவர் ஜீரோ போயிட்டாங்க. நம்ம கொடுத்ததும் ஐநூற்றி எட்டு தான் கொடுத்துருந்தோம், புரியுதுங்களா. நம்ம கால்குலேஷன் ஐநூற்றி எட்டு தான் கொடுத்துருந்தோம், அவங்க வந்து ஜீரோவாக போயிட்டாங்க திரும்பவும். ஸோ அதனால தான் வந்து நமக்கு ஒரு ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு த்ரீ. மற்றபடி எல்லாமே நம்ம பிசியும் சரி ஏபியும் சரி நல்லா பாஸ் பண்ணிடுவோம், சரிங்களா. போர்டு வச்சு வின் பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப நான் சொல்லிக்கிறேன். ஸோ நம்ம டெய்லி ஒரு வின்னிங் கொடுக்குறோம். இப்போ நீங்கள் நியூ புதுசாக வந்தவங்க கூட ஒரு ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா நம்ம நாலு த்ரீ கொடுத்துருக்கோம், சரிங்களா. டெய்லியும் வந்து ரெண்டு போர்டு பாஸ் ஆகுது. அது நீங்கள் ஏபி பிசி அந்த மாதிரி எல்லா போர்டுமே பாஸ் ஆகிட்டு தான் வருது. ஸோ ஒரு மினிமம் எப்படியுமே நம்மள எடுத்து நீங்கள் ப்ளே பண்ணிங்கன்னா ஒரு நாலாயிரம் டு ஐயாயிரரூவா வின் பண்ணுற மாதிரி தான் நம்ம கொடுத்துருக்கோம், சரிங்களா. ஸோ அதுக்காக நான் சொல்கிறது என்னென்னா, ஒருத்தர் சொல்லியிருந்தார் உங்கள் சேனல் சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் நான். உங்கள் சேனல் சப்போர்ட் பண்ணுறேங்க, எனக்கு அது வரல இது வரல, நான் நான் அதை பற்றி பேச விரும்பலை. ஏன் நான் சொல்கிறேன்னா, என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால எனக்கு எதாவது யூஸ் ஆகுதுன்னா உங்களுக்கு தான் அதிகம் யூஸ் ஆகும், சரிங்களா. எடுத்து நீங்கள் அதை ப்ளே பண்ணிங்கன்னா நீங்கள் தான் நல்ல ஒரு வின்னிங் வாங்குவீங்க. ஸோ அதுக்காக சொல்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் வின் ஆகணும் அப்படின்றதுனால தான் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதை தான் என்னோடய சப்போர்ட்டாக கேட்டேன், சரிங்களா. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொன்னது காரணம் எனக்கு காசு கொடுங்க பணம் கொடுங்கன்னு நான் கேட்க கிடையாது. ஏன்னா இது ஃப்ரீ Free guessing மட்டும்தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும், அதை ஷேர் பண்ணி விடுங்க தான் சொன்னேன் நான், சரிங்களா. அது தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து நாளைக்கு உண்டான guessing பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா. நாளைக்கு சிங்கிள் போர்ட் guessing பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் ஏழு நாலு ஒன்பது ரெண்டு ஜீரோ, சரிங்களா? ஜீரோ வருது, திரும்ப ரிப்பீட்டு. ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் வருதுங்க, சொல்லிடுறேன் நான். அதேமாதிரி பி போர்டில் ஏழு அஞ்சு ரெண்டு ஆறு, சி போர்டில் ரெண்டு ஒன்பது அஞ்சு ஜீரோ எட்டு ஒன்றுன்னு வந்திருக்கு. இது நான் ஃபைனல் பண்ணியிருக்கேன். புதுசாக பார்க்கவங்களுக்கு சொல்லிடுறேன், நம்ம சார்ட்லேயும் ப்ளஸ் இவ்வளோ ஃபார்முலா எடுத்ததுனால இவ்வளோ நம்பர் வந்திருக்கு. அதை நான் ஃபைனல் பண்ணி கொடுத்துருக்கேன். எப்படி கொடுத்துருக்கேன்னா, ஏ போர்டில் ஏழு நாலு ஒன்பது சப்போர்ட்டுக்கு ரெண்டாம் நம்பர் கொடுத்துருக்கேன். அதேமாதிரி பி போர்டில் ஏழு அஞ்சு ஆறு இங்கேயும் சப்போர்ட்டுக்கு ரெண்டாம் நம்பர் கொடுத்துருக்கேன். பார்த்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் திரும்ப வருது. இப்போ தான் முதல் நாள் தான் அடித்தாங்க, திரும்ப வருது. அந்த நம்பர் அப்படியே வந்து இறங்குது, அப்படி தான் வருது, சரிங்களா? சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஷூராக ஒரு ரெண்டாம் நம்பரே இறங்குது. ஸோ அப்படின்றப்ப நாளைக்கு ஒரு ரெண்டாம் நம்பர் ஒரு கேமில் இருக்குது, சரிங்களா? அதை பார்த்துக்கோங்க. அதை வச்சு நம்ம ஆல் போர்டில் இல்லை மற்ற போர்டில் இல்லை வே ஒருவேளை மிஸ் நம்பரில் இறங்கிச்சுன்னா நம்ம மாற்றி விளாண்டுக்க வேண்டியதான். சி போர்டில் ரெண்டு ஒன்பது ஜீரோ அஞ்சு எட்டு ஒன்று அங்கே இருக்குது, அப்படியே எழுதியிருக்கேன். இது வந்து ஸ்பெஷல் சி போர்டு பார்த்து நம்ம ஃபைனல் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்பெஷல் சி போர்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக வந்து ஜீரோ அடித்து அஞ்சு அடிக்காமே இருக்குது. ஸோ நாளைக்கான வாய்ப்பு அதிகம். அப்படி தான் இன்றைக்கி ஜீரோ இறங்கியிருக்கு, அதுக்காக சொல்கிறேன். ஸோ அஞ்சு மூணு ரெண்டு எட்டு, சரிங்களா? இது நம்ம சார்ட்டோட எப்படி மேட்ச் ஆயிருக்குன்னா எட்டாம் நம்பர் மேட்ச் ஆயிருக்கு, அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆயிருக்கு, சரிங்களா? அஞ்சு அஞ்சு எட்டு ரெண்டு மேட்ச் ஆயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? அங்கேயும் இங்கேயும் அஞ்சு எட்டு ரெண்டு மேட்ச் ஆயிருக்கு. அதை வச்சு நான் ஃபைனல் பண்ணியிருக்கேன். ஸோ ரெண்டாம் நம்பர் எனக்கு ரொம்ப அதிக கணக்கில் வந்தனால ஃபஸ்ட் ஆப்ஷனாக ரெண்டாம் நம்பர் கொடுத்துருந்தேன், ரெண்டு அஞ்சு எட்டு அந்த பேட்டர்ன் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறமா இருக்கிறது ஒன்பது மூணு எட்டு ஒன்றுன்னு தான் இருக்குது, சரிங்களா? அத்தனை எட்டுக்கு ஒரு எட்டு மேபி சி போர்டில் இறங்கலாம், அதுவும் கொடுத்துருக்கேன் பாருங்கள் எட்டு, சரிங்களா? அந்த மாதிரி தான் இருக்குது. மேலே எல்லா ரிசல்ட்லையும் எட்டு இருக்குது. ஸோ அதுக்காக சொல்கிறேன் நான். ஜீரோ ரிப்பீட் வருதுங்க, இங்கேயும் வருது. அதான் ஏசியில் வருதுன்னு சொல்லியிருந்தேன், அதனால் இங்கேயும் வருது. நான் உங்களுக்கு போர்ட் ஃப ஃபைனல் பண்ணி கொடுத்துட்றேன். அதுக்கு முன்னாடி பிசி நம்பர்ஸ் பார்த்துடலாம். ரெண்டாம் நம்பர் ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லியிருந்தேன். ஸோ அப்போ எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ஒன்பது எழுபத்தி மூணு பார்த்துக்கோங்க. பி போர்டில் ஏழாம் நம்பர் நல்லா மேட்ச் பண்ணியிருக்கேன். ஜீரோ அஞ்சு நாற்பது நாற்பத்தெட்டு அறுபத்தாறு ஐம்பத்தஞ்சு தொண்ணூற்றொம்போது, சரிங்களா? இன்றைக்கி டபுள்ஸ்னால் வந்ததுனால அப்படியே இறங்குனா இந்த மாதிரி நம்பர் தான் இறங்குற மாதிரி இருக்கும். மூணு நம்பர் நம்ம ஏற்கனவே ஆறு ஆறு நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். ஆறு ஆறு நாலு நாலு முடிஞ்சால் அதுவும் வந்து உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா மேட்ச் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஆல் போர்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு கிளியர் ஐடியா கிடைக்கும் நம்ம போர்டு ஃபைனல் பண்ணுறதுக்கு. ஸோ ஏழு நாளுக்கு நான் போகிறேன், சரிங்களா? ஏழு நாள் முந்தா நாள் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அடிச்சு ஜீரோ எழுபத்தி நாலு ரிசல்ட் வந்துச்சு. அதான் திரும்ப திரும்ப வந்ததுனால அதை நான் கொடுத்துருக்கேன். ஸோ நாளைக்கு கண்டிப்பாக இது ரெண்டு டூ இன் ஒன்னில் ரெண்டுமே அதில் உங்களுக்கு போர்டில் இருக்கும், சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம போர்டு ஃபைனல் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஏ போர்டில் ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா நான் போகிற ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் நாலாம் நம்பர் ரொம்ப ரொம்ப அதிக கணக்கில் இருக்குது, சரிங்களா? ஏழு நாள் வந்துகிட்டே இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு ஒரு ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகங்க.
ஜீரோ ஏழு. சரிங்களா? இல்லைனா ஒரு ஒன்பதாம் நம்பர் போகலாம். அதை நான் மார்க் பண்ணிடுறேன். சரிங்களா? மூணு நம்பர் நான் கொடுத்துருக்கேன். மூணு நம்பரில் கண்டிப்பாக ஒரு நம்பர் இருக்கும், அதுவும் ஏழாம் நம்பராக இருக்கும். அதேமாதிரி பி போர்டில் சிங்கிள் ஷாட்டாக சொன்னோன்னா ஏழாம் நம்பர் தாங்க அதிக கணக்கில் வருது பி போர்டில். சரிங்களா? எங்கே எடுத்தாலும் ஏழாம் நம்பர் தான் வருது. ஆனால் ஏழாம் நம்பர் ஆல்ரெடி அடிச்சிருக்காங்க. பட் இருந்தாலும் ஏழாம் நம்பர் தான் ரொம்ப கணக்கில் வருது. சரிங்களா? இல்லைன்னா எட்டு அஞ்சு பேட்டர்ன், ஓ சாரிங்க, எட்டு அஞ்சு பேட்டர்ன் விளாண்டாங்கன்னா, சரி எட்டு ஜீரோ அஞ்சு பேட்டர்ன் விளாண்டாங்கன்னா அஞ்சு ஆறு வரலாம். சரிங்களா? அஞ்சு ஆறு வரலாம். நான் கொஞ்சம் ஆறுக்கு கொஞ்சம் அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறேன். சரிங்களா? இப்போ சி போர்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சி போர்டில் நான் ஃபைனல் பண்ணுறேன். சி போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ரெண்டாம் நம்பர் ரொம்ப கணக்கில் வருது, எல்லா போர்ட்லேயும் வருது. ஆக்சுவலாக ஆல் போர்டில் நான் கொண்டு வந்திருக்கணும். ரெண்டு ரெண்டு அடித்ததுனால நான் அப்படியே விட்டுட்டு எங்கே கணக்கில் வருது அதை மட்டும் எடுத்து கொடுக்குறேன். சரிங்களா? ரெண்டாம் நம்பர் அதிகப்படியான கணக்கில் வருது. சரிங்களா? ஏற்கனவே அடிச்சிருக்காங்க, எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு ஜீரோ தான் அடிச்சிருக்காங்க. ஸோ அந்த எட்டு அஞ்சு பேட்டர்னில் அடித்தா அடுத்து அஞ்சாம் நம்பர் வரலாம். சரிங்களா? தெளிவாக சொல்லிடுறேன். அந்த எட்டு அஞ்சு ஜீரோ பேட்டர்ன் நான் சொல்லியிருப்பேன் உங்கள்கிட்ட. ஸோ அதுக்காக நான் சொல்கிறேன். அதை விட்டிங்க அப்படின்னா அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு எட்டாம் நம்பர் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இதில் வந்து கொடுத்துருக்க இந்த எல்லா நம்பருமே இம்பார்ட்டன்ட் தான். ஸோ மிஷின் நம்பரில் இறங்குனதுக்கப்புறம் தான் அதை நான் முடிவு பண்ண முடியும். இருந்தாலும் நான் இங்கே ஒரு மூணாம் நம்பருக்கு நான் போகிறேன். நான் இதை என்னுடைய நாலு ஆப்ஷன். நாலு ஆப்ஷனில் வந்து ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து ரெண்டாம் நம்பர், ரெண்டாவது ஆப்ஷன் வந்து அஞ்சாம் நம்பர், மூணாவது ஆப்ஷன் வந்து நான் மூணாம் நம்பர் போகிறேன், நாலாவது ஆப்ஷன் அஞ்சு ஒன்பது ஜீரோ இருக்குது, ஜீரோ ரிப்பீட் வருது. என்ன எழுதுகிறேன் நான், நாளைக்கு ரிசல்ட் பார்த்துக்கோ. நம்ம இது பண்ணலாம். ரிப்பீட் வருது. ஒருவேளை மிஷின் நம்பரில் இறங்கிச்சுன்னா நம்ம ஒன்பதாம் நம்பருக்கு போகலாம். சரிங்களா? ஒன்பதாம் நம்பரும் ஆப்ஷனில் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நாளைக்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஜீரோன்னு அடித்தா ஒரு ஒன்பது வரணும், ரெண்டு ஜீரோவுக்கு ஒரு ஒன்பதாவது வந்தாகணும். அந்த மாதிரி தான் இருக்குது. நம்ம ஏ போர்ட்லேயும் கொடுத்துருக்கோம், சி போர்ட்லேயும் கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஏ போர்டு சி போர்டில் ரெண்டு ஒன்பது ஏழு இதை தான் அதிகம் கொடுத்துருக்கோம். எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பேட்டர்ன் கூட விளாட்லாம். அதை தான் நான் இங்கே கொடுத்துருக்கேன், ஏழு ரெண்டு ஏழு ஒன்பதுன்ட்டு. சரிங்களா? இப்போ நம்ம ஆல்பர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம். ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி ரெண்டு முப்பத்தி எட்டு முப்பத்தி ஏழு எழுபத்தி மூணு, இந்த பேர் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அறுபத்தஞ்சி எழுபத்தொம்போது சொன்னானுங்களா, ஏழு ஒன்பது எழுபத்தாறு எழுபத்தி நாலு எண்பத்தஞ்சு முப்பத்தி ரெண்டு. சரிங்களா? நான் ஃபைனலாக திரும்ப நான் எழுதுகிறேன். ஒரு செட்டு கூட அங்கே போடுறேன் நான். உங்கள் கணக்கில் அது பிடிச்சிருந்தா நீங்கள் அதை எடுத்து ப்ளே பண்ணலாம். சரிங்களா? ஸோ இப்போ வந்து நான் பார்த்தீங்க அப்படின்னா ஏபிபிசி த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க வந்து வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து புரிஞ்சால் தான் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து மேட்ச் பண்ணி த்ரீ டி தட்டி தூக்க முடியும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஃபேஸ்புக் குரூப், வாட்ஸ்அப் குரூப் எதில் இருந்தாலும் நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. சரிங்களா? உங்களுக்கு தெரியாத ஒரு சில ஐடியா கூட அவங்களுக்கு தோணலாம். அப்படின்றப்ப அவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ண இந்த மாதிரி வருது அப்படின்னு சொன்னால் கூட அந்த கணக்கு வச்சு கூட நீங்கள் நல்லா ஒரு வின்னிங் வரும். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தலாம். நானூற்றி முப்பத்தி எட்டு. சரிங்களா? நானூற்றி முப்பத்தெட்டு அப்படின்ற ஒரு நம்பர் வந்து ரிப்பீட்டடாக வந்திருக்கு. அதேமாதிரி முந்நூற்றி எண்பத்தி நாலு. சரிங்களா? முந்நூற்றி எண்பத்தி நாலு அதையும் சொல்லிடுறேன்.
இங்கே என்ன கூட எழுதுறேங்க, முந்நூற்றி எண்பத்தி நாலு, அதோடைய நம்பர் தான், பாக்ஸ் நம்பர் தான் எழுதுகிறேன். சரிங்களா? அடுத்தது எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு, இப்போ தான் சொன்னேன் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டான்னு சொன்னேன், அதுக்கு பவர் எடுத்து எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு சொல்லியிருக்கேன். அதேமாரி ஒன்பது ஆறு ஆறு, சரிங்களா? ஆறு ஆறு வந்துட்டுருக்குன்னு பார்த்தா மேலே சொல்லியிருந்தேன் நான் உங்கள்கிட்ட. அந்த இது நம்ம ஃபாலோ பண்ணிருக்கோம் ஆறு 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 நாலு, அதனால் அதை பார்த்துக்கோங்க. அதேமாரி அப்படியே சிம்பிளாக நாளைக்கு ஒரு ட்விஸ்ட் அடிக்கிற மாதிரி ரிசல்ட்டு திருப்பினாங்க. நாளைக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி வேறு, கண்டிப்பாக ஜீரோ இருக்கும், அது ஒரு ஸ்பெஷல் குழுக்கள் கணக்கு தான் அப்படின்ட்டு பார்க்குறப்ப ஜீரோ இருபது கூட வரலாம். சரிங்களா? அந்த மாதிரி தான் வந்திருக்கு. அதேமாதிரி கிறிஸ்மஸ் அப்படின்றப்ப நம்ம ஒரு ஜீரோ இருபத்தஞ்சி அடிச்சிருக்கணும். எல்லாம் நம்ம எல்லாமே ஜீரோ இருபத்தி மூணு ஜீரோ இருபத்தி நாலு தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க நிறைய நண்பர்கள். ஸோ ஜீரோ இருபத்தஞ்சி பற்றி இன்னும் இது பண்ணல. ஸோ சப்போஸ் நமக்கு நாளைக்கு வரணும் அப்படின்னா நம்ம ஜீரோ அஞ்சு பேட்டர்ன் ஏ போர்டில் வந்திருக்கும், உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ அஞ்சு ரெண்டு அந்த பேட்டர்னை தான் இறங்கியிருக்கும். சரிங்களா? ஸோ அப்படின்றப்ப அந்த ஜீரோ இருபத்தஞ்சி திரும்ப உள்ளே இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியுதுங்களா? ஸோ முந்தா நாள் வந்து அஞ்சாம் நம்பர், சரிங்களா? அஞ்சாம் நம்பர், அதுக்கு முந்தின நாளும் ஜீரோ நம்பர், சரிங்களா? இங்கே பாருங்கள் ஜீரோ இருக்கும், அதுக்கு முந்தின நாள் ஜீரோ. ஏ போர்டு மட்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஜீரோ அஞ்சு ரெண்டு, சரிங்களா? ஜீரோ அஞ்சு ரெண்டு அந்த ஏ போர்டு லைனை மட்டும் நீங்கள் சார்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ மீண்டும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு ஜீரோ, புரியுதுங்களா? ரெண்டு ஜீரோன்னு வந்திருக்கு. ஸோ அப்படின்றப்ப அந்த ஜீரோ இருபத்தஞ்சி இறங்குறதுக்கான வாய்ப்பு அதிகம். சரிங்களா? யாராவது ஃபாலோ பண்ணுறீங்களான்னு தெரில, பட் பார்த்துக்கோங்க, அதை இங்கே நான் சொல்லிடுறேன். இதனுடைய பவர் தான் இன்றைக்கி எப்படி விட்டோம் அதேமாதிரி இன்றைக்கி ஐநூற்றெட்டுன்னு போட்டு பவரில் விட்டதுனால அதை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி இரநூத்தி எழுபத்தி ரெண்டு எட்நூற்றி எண்பத்தி அஞ்சு, சரிங்களா? இந்த எட்நூற்றி எண்பத்தஞ்சு தான் நீங்கள் ஆல்ட்ரு பண்ணி மூணு மூணு ரெண்டு நானூற்றி அறுபத்தெட்டு இதுக்கு தான் பவர் எடுத்து ஜீரோ இருபத்தஞ்சி கொடுத்துருக்கேன். அதை தான் தெளிவாக அதை பற்றி சொன்னேன். அதேமாரி ஒன்பது ஆறு ஆறு பேட்டர்ன் விளாண்டோம். அதேமாரி நாலு நாலு பேட்டர்ன் ஆறு நாலு பேட்டர்ன் சொல்லியிருந்தேன். அதனால் நாலு நாலு ஒன்பது நாலு, சரிங்களா? இப்போ தான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி அடித்தாங்க, இந்த நம்பர் திரும்ப வருதுங்க ஜீரோ எழுபத்தி நாலு. அதனால் பார்த்துக்கோங்க, நம்ம ஆல்பல்லையும் கொடுத்துருக்க ரெண்டு மூணு இடத்துல வந்திருக்கு. அதேமாதிரி ஐநூற்றி நாலு, நேற்று ஐநூற்றி எட்டு போனோம், இன்றைக்கி ஐநூற்றி நாலுன்னு வந்திருக்கு. ஸோ இந்த நம்பரையும் நல்லா பார்த்துக்கோங்க. நான் உங்களுக்கு போர்டு ஃபைனல் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? நல்லா யூஸ்ஃபுல்லாக நம்ம வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதை எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் அதை ஷேர் பண்ணி விடுங்க. சரிங்களா? ஸோ இப்போ நம்ம போர்டு பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிசி போர்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் மேலே எழுதியிருக்கேன். அந்த எழுதுனதை தான் திரும்ப நான் எடுத்து எழுத போகிறேன் நான். சரிங்களா? ஸோ ஏழு நாலு ஒன்பது ரெண்டு சப்போர்ட்டில் இருக்குது, மேலே எழுதிட்டோம் அதை. அதேமாதிரி ஏழு ஆறு அஞ்சு. ஸோ சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஆப்ஷனாக ரெண்டாம் நம்பர், ரெண்டாவது ஆப்ஷனாக பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாம் நம்பர், மூணாவது ஆப்ஷனாக ஒரு மூணாம் நம்பர். சரிங்களா? நாலாவது ஆப்ஷனாக ஒரு எட்டு போகிறேன், ஒரு ஒன்பது இருக்குது. சரிங்களா? அதை நான் மார்க் பண்ணி காமிச்சிட்டேன். ஸோ நான் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஏழாம் நம்பர் போர்டில் இருக்குது. சரிங்களா? அது தனியாக எழுதிடுறேன் நான். ஏழாம் நம்பர் இருக்குது, ரெண்டாம் நம்பர் இருக்குது. டபுள்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை ஏசியில் பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் இருக்குது. சரிங்களா? ஏழு ஏழு ஏபியில் இருக்குது. சரிங்களா? ரெண்டு ரெண்டு பி இதில் இருக்குது. அப்போ வந்து ஒன்பது ஒன்பது இருக்குது, ரெண்டு ரெண்டு இருக்குது. ஸோ இந்த எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. ஸோ இந்த பேர் கூட உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா எடுத்து ப்ளே பண்ணுங்கள். சரிங்களா? ஒரு நல்ல ஒரு வின்னிங் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக நம்ம சொல்கிறோம். ஒன்பது ரெண்டு பேட்டர்ன் கூட நீங்கள் போகலாம். சரிங்களா? தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம். ஸோ அதுக்காக நீங்கள் போகலாம். மிஷின் நம்பர் அடிச்சிச்சு இப்போ தான் இருந்தாலும் நம்ம சொல்கிறோம், அதுக்காக சொல்கிறோம். திரும்ப நான் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். எல்லோரும் நாளைக்கு வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.